அலாரம் மற்றும் அப்பா. ஒரு சிறிய ஊர்ல ரமேஷ் என்ற பையன் இருந்தான். அவன் ரொம்ப தூங்கக்கூடியவன். காலை பள்ளிக்கு போகணும் என்றால் அம்மா மூன்று முறை கத்தணும். ஒரு நாள் அம்மா சலித்து போயிட்டாங்க. இனி நான் எழுப்ப மாட்டேன், அலாரம் போடுன்னு சொல்லிட்டாங்க. அந்த இரவு ரமேஷ் தனது மொபைலிலே அலாரம் செட் பண்ணினான். காலை 6 மணிக்கு. அவன் நிம்மதியா தூங்கிவிட்டான். காலை 6 மணிக்கு அலாரம் ஒலிச்சு ஆரம்பிச்சது. ட்ர் ட்ர், எழுந்திரு ரமேஷ். ரமேஷ் அசராம படுத்து, சத்தமா இருக்கே, இன்னும் 2 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தூங்கிவிட்டான். அலாரம் மூன்றாவது முறை அடிச்சப்போ அவன் கோபத்துல மொபைல் எடுத்து தூக்கி அடிச்சான். அடுத்த நிமிஷம் அப்பா கதவு திறந்து வந்து கேட்டார், யாருப்பா என் மொபைல் அடிச்சது யாரு? ரமேஷ் அதிர்ச்சியா பார்த்தான். அவன் தன் மொபைல் சார்ஜ் வைக்க மறந்திருந்தான். அலாரம் அப்பாவின் மொபைலிலே தான் செட் பண்ணியிருந்தான். அந்த நாளிலிருந்து ரமேஷ் மட்டுமில்ல, அப்பாவும் அலாரம் கேட்டால் உடனே எழுந்திருப்பார்.